நமக. முருகாசரணம். இன்று ரத சப்தமி. சூரியன் தெற்கு நோக்கிய தட்சியான பயணத்தை முடித்துக்கொண்டு ரத சப்தமியன்று வடக்கு நோக்கி உத்தராயண பயணப்படும் நேரமே ரத சப்தமி ஆகும். மகா மாதத்தில் அனுசரிக்கப்படும் ரத சப்தமி விரதத்துக்கு பெரும் முக்கியத்துவம் உண்டு. மாக மற்றும் பத்ர மாதத்தில் சப்தமி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் வருடத்துக்கு வருத்தத்துக்கு ஆளாக மாட்டார்கள். பொருள் சார்ந்த லாபங்கள் அடைவார்கள். உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்க மாதம் வளர்பிறையில் வரும் சப்தமி திதியே ரத சப்தமி என்று போற்றப்படுகிறது. அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து செல்லும் ஏழு குதிரைகளும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை தொடங்குகின்றன. இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகும். ரத சப்தமி அன்று பெண்கள் ஆண்கள் ஏழு அருக்கம் இலைகளின் மேல் சாணத்தில் பிள்ளையார், மஞ்சள் பொடி, அருகம்புல் மற்றும் அச்சதை தலையின் பின்புறம் வைத்து சாணம் செய்யவும். அதிகாலை சாணம் பண்ண வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும். நமது பாபங்கள் தீர நாமும் எருக்க இலையை தலையில் வைத்து சாணம் செய்வது இதற்காகத்தான். சாணம் செய்யும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: சப்த சப்தரியே தேவி சப்த லோகே பூஜித்தே சப்த ஜன்மார்ச்ச தம்பா பம் ஹர சப்தமி ஸ்வரம் யத் யத் கர்ம கிருதம் பாபம் மயா சப்த சூஞ்சஸ்மசு தந்தமே ரோகம் சா மகீர அந்து சப்தமி நௌமி சப்தமி தேவி தவாம் சப்தம் லோக மாதரம் சப்த அரக்க பத்ர ஸ்நாகான் மம மம பாபம் வையபோகய. ரத சப்தமி நாளில் செய்யப்படும் ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்துக்கு பல மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த நாளில் தொழில் பெருகும். பெண்கள் உயர் நிலையை அடைவர். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்த வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது என்கின்றன புராணங்கள். ஏன் இந்த விரதம்? பீஷ்மருக்கு விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் என வரமிருந்தது. ஆனால் அவர் விரும்பியது போல் மரணம் ஏற்படவில்லையே, ஏன்? மனதுக்குள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தார் பீஷ்மர். அப்போது அங்கே வந்தார் வேத வியாசகர். வியாசரை கண்டதும் அவரிடம் பீஷ்மர், நான் என்ன பாவம் செய்தேன்? நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார். அதற்கு வியாசர், பீஷ்மா, ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, செய்தவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதியாகும். அந்த வகையில்தான் இப்போது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உடல் அளவில் அவஸ்தைப்பட்டாலும் அதைவிட உள்ளம் பெரும் தண்டனை தண்டனைதான் என்றார். பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிந்தது. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகில் உரித்த போது அந்த அவையிலிருந்த யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. அது அநீதி என்று குரல் கொடுக்கவில்லை. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையிலிருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இப்போது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம் இதற்கென்ன பிராச்சித்தம் என்று கேட்டார். யார் ஒருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பீஷ்மா, நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தாயோ அப்போதே அது உன்னிடமிருந்து அகன்றுவிட்டது. இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய போது கேட்கும் திறனிருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வையிருந்தும் பார்த்தும் பார்க்காதது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையிலும் தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடமிருந்த அளப்பெரிய தோள் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உன் வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் அமர்ந்திருந்தபோது இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் இரு கால்கள், நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்காத உன் புத்தி, இருக்கும் இடமான உன் தலை ஆகியவற்றுக்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி என்றார். அப்படியென்றால் என்னுடைய இந்த அங்கங்களை பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன்தான். சாதாரண அக்னியின் சூடு போதாது. என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிளந்து தாருங்கள் என்று தன்னிலை உணர்ந்து வேதவியாசரிடம் வேண்டினார் பீஷ்மர். உடனே வேதவியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை பீஷ்மரிடம் காண்பித்து, பீஷ்மா, இந்த எருக்கன் இலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்க பத்திரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்றே பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதில் உள்ளது. ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கப் போகின்றேன். அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர் அதன்படி பீஷ்மரின் அங்கங்களை எருக்கன் இலையால் அலங்கரித்தார் வியாசர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மனம் அமைதியடைந்தார் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலே முக்தியும் அடைந்தார். பீஷ்மர் நைஷ்டக பிரம்மச்சாரியாக உயிர் நீத்துவிட்டாரே, அவருக்கு யார் பித்ரு கடன் செய்வது என்று தர்மர் வருந்தினார். தர்மருடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட வியாசர், தர்மரே, வருந்த வேண்டாம். ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் என்பது அவசியமே இல்லை. அவர்கள் மேம்பட ஒரு உயர்நிலைக்கு போய்விடுகிறார்கள். சொல்லொன்றும் செயலொன்றுமாக திகழ்பவர்கள்தான் பாவிகள். ஆனால் பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். ரதசப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்க நிலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று வியாசர் கூறினார். எனவே ரத சப்தமி அன்று விரதம் மேற்கொண்டு நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். அதற்கான அதற்காக மேல்மேலும் பாவங்கள் செய்து அடுத்து வரும் ரத சப்தமியில் போக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. தவிர ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியை பீமாஷ்டமி என்பர். அன்று புனித நீர்நிலைக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மேல் வாழ்ந்த முன்னோர்களுக்காக பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிட்டும் என்பது நம்பிக்கை. சூரிய பகவான் திருவருள் நிறைந்த தெய்வீக காலை வணக்கம் அனைவருக்கும். நன்றி.